ஆடி மாசம் ஸ்டார்ட் ஆக போறது. இந்த ஆடி மாசத்துல வந்து பெண் தெய்வங்களை நம்ம வழிபடுறது ரொம்பவே விசேஷமானது. ஆடி மாசத்துல வர ஒவ்வொரு நாட்களும் வந்து ரொம்ப ஸ்பெஷலான நாட்கள்னே சொல்லலாம் பெண் தெய்வங்களை வழிபடுறதுக்கு. இந்த ஆடி மாசத்துல வர ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறுன்னு சொல்லி இந்த மூணு நாட்களும் வந்து ரொம்ப ஒரு விசேஷமான நாட்கள்னே சொல்லலாம். இந்த ஆடி மாசம் நாட்கள்ல எல்லாம் வந்து நம்ம அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், வளையல், இல்ல புடவை, இல்ல நம்மளால முடிஞ்சா புடவை வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா பிளவுஸ் பிட்டு, இந்த மாதிரி நம்மளால எது முடியுதோ, இல்லைன்னா வெறும் மஞ்சள் குங்குமம் நம்ம வாங்கி கொடுத்தா கூட ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம அம்மனுக்கு வாங்கி கொடுத்துட்டு அங்க வர பெண்களுக்கு கூட நம்மளால முடிஞ்சா மஞ்சள் குங்குமம் நம்ம கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இல்லாம நாம எல்லாருமே ஆவலா காத்துக்கிட்டு இருக்க வரலட்சுமி நோன்பு இந்த ஆடி மாசத்துலதான் நாலாவது வாரம் வெள்ளிக்கிழமை வரும். நான் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன் இந்த ஆடி மாசத்துக்கு. நீங்க யாரெல்லாம் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.